வரவேற்கின்றோம். அவர்களுக்கு கிராம கமிட்டியின் சார்பாகவும் வீரசிங்க நாட்டை சேர்ந்த lexmananpatti கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை சாற்றி புகழாரம் சாட்டப்படுகிறது. ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாடுபிடி வீரர்கள் அனைவரையும் ஜல்லிக்கட்டு காளையின் உரிமையாளர்களையும் வருக வருக என அன்போடு அழைப்பது வீரசிங்க நாட்டின் முதன்மை கிராமமாக வந்த lexmananpatti கிராம பொதுமக்கள் சார்பாக உங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ஜல்லிக்கட்டு போட்டியானது சிறிது நேரத்தில் துவங்க இருக்கிறது. ஜல்லிக்கட்டு போட்டியினை துவங்கி வைப்பதற்காக திமுக மாவட்ட செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களையும் மூர்த்தி சத்தியசீலன் அவர்களையும் விழாப்பட்டி சிவா அவர்களையும் தாண்டிப்பட்டி PCN Kannan அவர்களையும் செங்குறிச்சி புகழ் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போட்டியானது
சைடில் உட்காந்துக்க அப்படியே.
டோக்கன் வரிசை முறையில் காளைகள் அவுக்கப்படும். வீரர்கள் முறையாக காளையை பிடிக்க வேண்டும்.
ஏன் சொல்றேன்?
எவ்வளவு இடையூறு இல்லாமல் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் எடுத்துருங்க, வெளியில போங்க. இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் வெளியில எடுத்து போங்கப்பா. இந்த டாடா ஏஸ் நிக்க கூடாது, எடுத்துட்டு போக சொல்லுங்க. பாண்டி,
கமிட்டியெல்லாம் எங்க இருக்கீங்க?
இந்த வண்டி வெளியில போ,
எதுக்கு போய்?
டாடா ஏஸ் வெளியில போங்க. இந்த தேங்காய் நார் பக்கத்துல கூடிய டாடா ஏஸ் கொஞ்சம் வெளியில போங்க. வண்டி எடுக்க சொல்லுங்க தம்பி. இந்த அந்த வண்டி டாடா ஏஸ் வண்டி எடுங்க. டாடா ஏஸ் வண்டி எடுங்க அங்கிருந்து. விழா கமிட்டி அந்த டாடா ஏஸ் வண்டி எடுக்க சொல்லுங்க. உள்ள நிக்கிற டாடா ஏஸ் வெளியில கொண்டு போங்க. டிரைவர் எங்க? அதாவது போலீஸ் அங்க இருக்காங்க பாரு.
எங்கள் மண்ணிற்கு பல மாவட்டங்களில் மிக சிறந்த மாடுபிடி வீரராக பல பரிசுகளை வாங்கி கொடுத்த அருமை தம்பி நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த KTM Karthi அவர்களை lexmananpatti JALLIKATTU பேரவை சார்பாகவும் எல்லை இளங்கோவர் கபாடி குழு சார்பாகவும் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்து வருகிறோம். எல்லை இளங்கோவர் அணிக்காக பல கிரவுண்டுகளில் விளையாடி வெற்றி வாகையை சூடி தந்தவர். அது மட்டுமல்லாமல் பல மாவட்டங்களில் சிறந்த மாடுபிடி வீரராகவும் அவர் பெருமையை சேர்த்துள்ளார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு எங்களது lexmananpatti ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் எல்லை இளம்பரா கபாடி குழு சார்பாகவும் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது வெற்றி மென்மேலும் தொடர எங்களது ஊர் பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லேட் ஆகிட்டே போகுது. மாடுகள் வந்துருச்சு வாடி வாசலுக்கு. உறுதிமொழி வாசிக்கலாமா?
சார், ஒரு 5 நிமிஷம் கோயில் மாடு வந்துருக்கு சார். நோட் பண்றதுக்கு ஒரு நோட்டு கொடுத்தா பரவாயில்ல கமிட்டி. எங்களது ஜல்லிக்கட்டு போட்டியினை வெளி உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் புகைப்பட கலைஞர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவரையும் வீரசிங்க நாட்டைச் சேர்ந்த lexmananpatti JALLIKATTU பேரவை மற்றும் எல்லை இளம்புறா பொதுமக்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை வெளி உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் விதமாக திகழ்கின்ற ஊடகத்துறை நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், புகைப்பட கலைஞர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். சாமியார் அவர்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
தேங்காய்
கோயில் மாடு அவுக்க கொஞ்சம் வழி விடுங்க. இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த lexmananpatti ஜல்லிக்கட்டானது இன்னும் சில தினங்களில் ஆரம்பிக்க போகிறது. நோட்டு கொண்டாப்பா கமிட்டி, விழா கமிட்டி. கோவில் மாடு, கோவில் மாடு, கோவில் மாடு, கோவில் மாடு.
கீழே உட்கார்ந்து.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு lexmananpatti கோவில் காளை மற்றும் சந்திரா கோவில் காளை, ராபின்சன் கோவில் காளை, அனைத்து கோவில் காளைகளையும் நல்லூர் கோவில் காளை, அனைத்து ஆரடி கருப்பு கோவில் காளை, வீரசிங்க நாட்டில் சேர்ந்த ஆரடி கருப்பு கோவில் காளை, அனைத்து கோவில் காளையும் வாடிவாசல் முன்பாக கொண்டு வருமாறு விழா கமிட்டியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் மாபெரும் பரிசு மலை ஜல்லிக்கட்டு இன்னும் சில நொடிகளில் துவங்க உள்ளது.
lexmananpatti கோயில் காளை, ஆரணி கருப்பர் கோயில் காளை, சந்திரா கோயில் காளை, ராமகிருஷ்ணன் கோயில் காளை, நல்லூர் கோயில் காளை, அனைத்து கோயில் காளைகளும் வாடி வாசல் முன்பாக கொண்டு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தேங்காய் மட்டையை எடுத்து தேங்காய் மட்டையை பேரிகேடு வெளியில போடுங்க. வாட்டர் பாட்டில் இருக்கு பாருங்க, தூக்கி வெளியில போடுங்க. வாட்டர் பாட்டில் மாடு 21 வாட்டர் பாட்டில் வெளியில எடுத்து போடுப்பா. 21 இந்த வாட்டர் பாட்டில் வெளியில எடுத்து போடுங்க. வாட்டர் பாட்டில் வெளியில எடுத்து போடுங்க. 40 டிஷர்ட் நம்பர் 40 வாட்டர் பாட்டில் வெளியில எடுத்து போடுங்க. வாட்டர் பாட்டில் வெளியில எடுத்து போடுங்க.
இந்த ராமகிருஷ்ண கோயில் காளைய சீக்கிரம் உள்ள வச்சுட்டாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உறுதிமொழி வாசிக்கணும். ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. வீரர்கள் வந்து மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் லைனா நின்னுங்க. இங்கிட்டு பார்த்து மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் லைனா நின்னுங்க.
கோயில் வர கொஞ்சம் உள்ள வாப்பா. ராமகிருஷ்ணன் கோயில் காளை லட்சம்
மேடையை பார்த்து கொஞ்சம் மேடையை பார்த்து நின்னுங்க. ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு வீரர்கள் வரிசையா நில்லுங்க. உறுதிமொழி எடுக்க போறாங்க கோடாட்சியர் சார், நீங்க வரிசையா நில்லுங்க.
உறுதிமொழி வாசிக்க போறோம். கொஞ்சம் வரிசையா நின்னுங்க. மாடுபிடி வீரர்கள் வரிசையா நின்னுங்க. உறுதிமொழி வாசிக்கலாம். எல்லாம் நின்னுங்கப்பா வரிசையா. அந்த பக்கம் கம்மியா இருக்கு பாருங்க. அந்த பக்கம் கம்மியா இருக்கு பாருங்க. ஒரே சரிசமமா நின்னுங்க. அங்கிட்டு கொஞ்சம் பேரு. அஞ்சாம் நம்பர் 12, அஞ்சு அஞ்செல்லாம் ஏற்ற மாதிரி இருக்கும். ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த ஜல்லிக்கட்டு உறுதிமொழி, ஜல்லிக்கட்டு உறுதிமொழி வாசிக்கப்படுகிறது. அனைத்து மாட்டுப்பிடி வீரர்களும் இந்த உறுதிமொழியை வாசிக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எங்கள் தாய்நாடாம், தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றோம்.
எங்கள் தாய்நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும்
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றோம்
எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என்று வீரர்களால் நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை
இந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
பின்பற்றுவோம் என்றோம் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்பதை உறுதிமொழிகின்றோம்.
விளையாடுவோம் என்றோம் உறுதிமொழிகிறோம்.
இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை 2025ஆம் ஆண்டிற்கான பிரம்மாண்ட லட்சுமணன் ஜல்லிக்கட்டை வட்டாட்சியர் கிராம செயலாளர்களுக்கும் மீண்டும் நேராமல் மீண்டும் நேராமல் விளையாடுவோம் என்றோம். பிரம்மாண்டமாக பச்சை கொடி அசைத்து வரும் என்பதை உறுதிமொழிகிறோம், உறுதிமொழிகின்றோம். உற்சாகப்படுத்துங்கப்பா. இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை 2025 பிரம்மாண்ட லட்சுமணன் ஜல்லிக்கட்டை கிராம செயலாளர்களுக்கும் மீண்டும் நேராமல் மீண்டும் நேராமல் விளையாடுவோம் என்றோம். கொடி அசைத்து வரும் என்பதை உறுதிமொழிகிறோம், உறுதிமொழிகின்றோம். இந்த பிரம்மாண்டம் லட்சம் மாடு திறக்கப்படும். போயிட்டாங்க, ரெண்டு பேர் போயிட்டாங்க வண்டியில. அவங்க திறந்தாங்க, அவங்க தேங்காய் உடைச்சு தகவல் கொடுத்தா இந்த கோயில் மாடை அறுத்துவாங்க. லட்சம்பட்டி கோயில் மாடு உள்ள வந்து சந்திரா கோயில் மாடு, ஆவணி கோயில் மாடு, நல்லூர் கோயில் மாடு, ராஜ கோயில் மாடு, இந்த மற்றும் ஊர் அருகில் உள்ள அனைத்து கோயில் மாடும் வாடிவாசலுக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். 2025 மாபெரும் ஜல்லிக்கட்டை நடத்தி வைத்த வருகை தந்திருக்கும் அருமை மாமா Pudukkottai வடக்கு மாவட்ட செயலாளர் திமுக செல்லப்பஞ்சன் அவர்களையும் கன்வீனர் காளியப்பன் அவர்களையும் விராலிமலை ஒன்றிய செயலாளர் சத்யகிரண் அவர்களையும் ஆர்டிஓ தாசில்தார் மற்றும் அரசு நிர்வாகிகள் அவர்களையும் பொன்னுண்டார்கோவில் பெருந்தலைவர் காயம்பட்டி கேரன் போஸ் அவர்களையும் எங்களது கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். தயவுசெய்து ஆர்டிஓ சார் லேட்டாகும் சொல்றாரு, அந்த கோயில் மாடெல்லாம் தயவுசெய்து உள்ள கொண்டு வாங்க. ஆரணி கோயில்களா, சந்திரன் கோயில்களா, ராச கோயில்களா, நல்லூர் கோயில்களா, அந்த மாடு வாங்கிட்ட கோயில்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள வரணும். அதான் ஓரம் பண்ணிக்கோ. ஓரமா நிக்கிறதா? தென் தமிழகத்தின் கோடியான வீரசிங்க நாட்டின் சிறந்த கிராமமான லட்சுமணன்பட்டியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு இதுவே ஆரம்பமாகிறது. ஜல்லிக்கட்டு வீரர்களும் மாடுபிடி வீரர்களும் மாடுபிடி காளையர்களும் ஆங்காங்கே வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கமிட்டியின் முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், டோக்கன் படி தான் தயவு செய்து மாடு அடைக்கப்படும். தயவு செய்து யாரும் அடியில எல்லா மாட்டையும் ஏற்றாதீங்க. ஃபர்ஸ்ட் கேட்டு 1 to 50 அது மட்டும் நின்னுங்க.
இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டுக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசுகளையும் சைக்கிள்களையும் வாரி வழங்கிய புதுக்கோட்டையின் அடையாளம் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு வீரசிங்க நாட்டைச் சேர்ந்த lexmananpatti ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் குண்டாநாட்டார் ஒன்றிய சேர்மன் போஸ் அவர்களுக்கு 25,000 இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டிற்கு சிறப்பு ரொக்கப்பணமாக வருடந்தோறும் சிறப்பு ரொக்கப்பணமாக 25,000 பணம் கொடுத்து வருகிறார்கள். அவருக்கு வீரசிங்க நாட்டைச் சேர்ந்த lexmananpatti ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அவரை வருக வருக வரவேற்கின்றோம். ஒன்றிய சேர்மன் போஸ் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கின்றோம். சார், உள்ள கொண்டு வாங்க, காலை விடுங்க.
வீட்டுக்கே போயிட்டானா?
தயவு செய்து அந்த ஆடி கோயில்களா, தஞ்சாவூர் கோயில்களா, நாச்சி கோயில்களா தயவு செய்து கொண்டு வாங்க. டைம் ஆகுது.
9:30 மணி ஆயிடுச்சு. இன்னும்
நம்ம லேட்டாக லேட்டாக நம்ம டைம் கம்மியாகுது.
மணி 9 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்கு வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
இந்நேரம் கிட்டத்தட்ட 100 மாடு போயிருக்கேன். தயவு செய்து வெகு சீக்கிரமா கோயில் மாட்டை அவுத்து விட்டு
மாடுகளை சீக்கிரம் கொண்டு வாங்க.
கொஞ்சம் வாடிவாசல் கொண்டு வாங்க.
மாடுகளை சீக்கிரமா வாடிவாசல் கொண்டு வாங்க. மணி 9 மணி ஆயிடுச்சு. 3 மணிக்குள்ளார எல்லா மாடுகளையும்
எப்பா, எத்தனை கோயில்கள் திறக்க போறாங்க? உங்க ஊர்ல பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
அவ்வளவு சீக்கிரம் வாங்க.
பெண்கள்லாம்
வெயிலும் ஜாஸ்தியா இருக்கு இன்னைக்கு. கொஞ்சம் சீக்கிரமா மாடு கூட்டிட்டு வாங்க.
ஊர் பொதுமக்கள் தயவு செய்து ஓரமா நின்று மாட்டை அடக்கிடுங்க.
விழா கமிட்டி இந்த டாக்டர்ஸ் டீமுங்களுக்கு தேவையான டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு நான் 8 மணிலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இந்த விழா கமிட்டி வந்து அதுல கவனம் செலுத்தவே இல்லை. அடிபட்டு போனாலும் யாராவது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட ஒரு பெஞ்ச் டேபிள் இல்லை. கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.